மன்னர் கிருஷ்ணதேவராயரின் திறமையாலும் தெனாலிராமனின் ஆலோசனையாலும் விஜயநகர பேரரசு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்து வருகிறது. அந்த நாட்டின் வளர்ச்சி பக்கத்து நாடுகளில் இருக்கும் அரசர்களுக்கு பயத்தையும் பொறாமையையும் ஏற்படுத்துகிறது. அதே சமயம் விஜயநகரத்தின் மீது படையெடுத்தால் நாம் கண்டிப்பாக தோற்று விடுவோம் என்பதை புரிந்து கொண்ட பக்கத்து நாட்டு அரசர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து குறுக்கு வழியில் நாம் விஜயநகர பேரரசை வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் போடுகிறார்கள். அதன்படி விஜயநகர சாம்ராஜ்யத்தின் தலைமை ஜோதிடனாக இருக்கும் ஒருவனை அழைத்து வந்து அவனுக்கு கை நிறைய பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுடைய ரகசிய ஒற்றனாகவும் இருக்க வேண்டும் என்று அவனிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். எதிரி நாட்டு மன்னர்கள் கொடுத்த செல்வத்திற்கு ஆசைப்பட்ட அந்த ஜோதிடனும் அவர்களுடைய ஒற்றனாக இருப்பதற்கு சம்மதம் தெரிவிக்கிறான். இந்த சூழலில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது குதிரை படையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பாரசீகத்தில் இருந்து ஆயிரம் குதிரைகளை வாங்குவதற்கு முடிவு செய்கிறார். மன்னரின் இந்த முடிவு தெனாலிராமனுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த சூழலில் மன்னர் குதிரை வாங்கப் போகும் தகவலை தெரிந்து கொண்ட ஜோதிடன் எதிரி நாட்டு மன்னர்களை சந்தித்து இந்த விஷயத்தை தெரிவிக்கிறான். உடனே எதிரி நாட்டு மன்னர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்து அந்த ஜோதிடனிடம் மன்னர் கிருஷ்ணதேவராயர் குதிரை வாங்குவதை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்புகிறார்கள். இதனால் மறுநாளே மன்னர் கிருஷ்ணதேவராயரை ரகசிய அறையில் சந்தித்த அரண்மனை ஜோதிடன் மன்னரை பார்த்து, மன்னா, தாங்கள் ஆயிரம் குதிரைகளை வாங்கப் போவதாக நான் கேள்விப்பட்டேன். ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பின்படி தற்சமயம் நமது நாட்டுக்கு புதிய குதிரைகள் வந்தால் அது மகாராணியின் உயிரை பாதிக்கும். ஆகையால் சற்று நிதானமாக சிந்தித்து முடிவெடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஜோதிடன் சென்று விடுகிறான். இதை கேட்டு குழம்பி போன மன்னர் கிருஷ்ணதேவராயர் மகாராணியின் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் அந்த குதிரைகள் தற்போது நமக்கு தேவையில்லை என்று நினைத்து குதிரை வாங்கும் முடிவை கைவிட்டு விடுகிறார். ஆனால் மன்னர் திடீரென குதிரைகளை வாங்க வேண்டாம் என்று சொன்னது தெனாலிராமனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் மன்னருடன் நெருங்கி பழகும் ஒரு சிலரை தெனாலிராமன் ரகசியமாக கண்காணிக்க தொடங்குகிறான். அப்போது அரண்மனை ஜோதிடன் மட்டும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதை தெனாலிராமன் கண்டுபிடிக்கிறான். இப்படியே சில நாட்கள் கடந்த நிலையில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் எதிரி நாட்டின் மீது படையெடுக்க முடிவு செய்து தனது படை தளபதிகளை போருக்கு தயாராகுமாறு ஆணையிடுகிறார். கிருஷ்ணதேவராயர் தனது நாட்டின் மீது படையெடுத்து வரப்போகிறார் என்பதை தெரிந்து கொண்ட எதிரி நாட்டு மன்னன் விஜயநகர பேரரசின் ஜோதிடரை ரகசியமாக வரவழைத்து இந்த படையெடுப்பை நீ எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். உடனே அன்று இரவே அவசர அவசரமாக மன்னர் கிருஷ்ணதேவராயரை சென்று சந்திக்கும் அந்த ஜோதிடன் மன்னரை பார்த்து, மன்னர் பெருமானே, தற்போது நீங்கள் படையெடுத்து சென்றால் அது உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியும். உங்களது ஜாதகத்தில் தற்போது கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு எதிராக இருக்கிறது.
ஆகையால் எதிரி நாட்டு மீது படையெடுப்பதற்கு முன்னால் சற்று சிந்தித்து முடிவெடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஜோதிடன் சென்று விடுகிறான். ஜோதிடன் சொன்னதை கேட்டு மிகவும் குழம்பி போன மன்னர் கிருஷ்ணதேவராயர் உடனடியாக தெனாலிராமனை அழைத்து இது சம்பந்தமாக ஆலோசனை நடத்துகிறார். மன்னர் சொன்னதை முழுமையாக கேட்டுக்கொண்ட தெனாலிராமனுக்கு அந்த ஜோதிடன் மீது மிகப்பெரிய அளவில் சந்தேகம் வருகிறது. உடனே தெனாலிராமன் மன்னரை பார்த்து, மன்னா, அந்த ஜோதிடன் உங்களை குழப்ப வேண்டும் என்பதற்காகவே பொய் சொல்லி இருக்கிறான். ஆகையால் ஜோதிடன் சொல்வதை நீங்கள் எந்த சூழலிலும் நம்ப வேண்டாம் என்று தெனாலிராமன் கோரிக்கை வைக்கிறார். ஆனால் மன்னர் கிருஷ்ணதேவராயரோ தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, அந்த ஜோதிடன் முப்பது வருடங்களுக்கும் மேலாக அரண்மனை ஜோதிடனாக இருக்கிறான். அவன் கணித்து சொன்ன அத்தனை விஷயங்களும் எனது வாழ்க்கையில் அப்படியே நடந்திருக்கிறது. ஆகையால் அரண்மனை ஜோதிடன் மீது நீ வீணாக சந்தேகப்படாதே என்று சொல்லிவிடுகிறார். மன்னர் சொன்னதை கேட்டு கலகலவென சிரித்துவிட்ட தெனாலிராமன் மன்னரை பார்த்து, அப்படி என்றால் உங்கள் ஜோதிடனை நான் சோதித்து பார்க்க வேண்டும், தாங்கள் அனுமதி கொடுப்பீர்களா என்று கேட்கிறான். தெனாலிராமன் மிகப்பெரிய புத்திசாலி என்பதால் ஜோதிடனை சோதிப்பதற்கு மன்னரும் அனுமதி வழங்கிவிடுகிறார். மறுநாள் காலையில் அரசவை கூடியதுமே தெனாலிராமன் எழுந்து அந்த ஜோதிடரை பார்த்து, ஐயா, தாங்கள் கணித்த கணிப்புகள் எதுவுமே பொய்யாகாது என்று மன்னர் பெருமையாக சொல்கிறார். ஆனால் மன்னர் சொல்வதை அப்படியே நம்புவதற்கு எனது மனம் மறுக்கிறது. ஆகையால் நான் உங்களிடம் ஒரு சில சந்தேகங்களை கேட்க வேண்டும், கேட்கலாமா என்று கேட்கிறார். உடனே தனது இருக்கையில் இருந்து எழுந்த அரண்மனை ஜோதிடன் மிகுந்த கர்வத்துடன் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, ஜோதிடம் சம்பந்தமாக எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னிடம் கேள், நான் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்று கூறுகிறான். அப்போது தெனாலிராமன் அந்த ஜோதிடனை பார்த்து, ஐயா, எல்லாருடைய வாழ்க்கையையும் கணிக்கும் நீங்கள் உங்களது ஆயுளை கணித்து வைத்திருக்கிறீர்களா? உங்களது ஆயுள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கிறது என்று கேட்கிறான். உடனே பையில் இருந்த தனது ஜாதகத்தை எடுத்து புரட்டி பார்த்துவிட்டு அந்த ஜோதிடன் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, இன்னும் அறுபது ஆண்டுகளுக்கு நான் உயிரோடு இருப்பேன் என்று எனது ஜாதகம் சொல்கிறது. இது நூறு சதவீதம் உண்மை என்று சொல்கிறான். ஜோதிடன் சொல்லி முடித்த அடுத்த நொடியே தெனாலிராமன் தனது வாளை உருவி அந்த ஜோதிடனின் தலையை வெட்டி வீழ்த்துகிறான். இதை பார்த்து அதிர்ந்து போன மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, இது என்ன முட்டாள்தனம் என்று சத்தம் போடுகிறார். அப்போது தெனாலிராமன் சிரித்துக் கொண்டே மன்னரை பார்த்து, மன்னர் பெருமானே, அந்த ஜோதிடனுடைய பையை சோதனை போடுங்கள், நான் எதற்காக அவன் தலையை வெட்டினேன் என்ற உண்மை புரிய வரும் என்று சொல்கிறான். உடனே மன்னர் கிருஷ்ணதேவராயரும் அந்த ஜோதிடன் வைத்திருந்த பையை சோதனை போடுகிறார். அந்த பையில் இருந்து எதிரி நாட்டு மன்னர்கள் அனுப்பிய ஓலைகளும் ரகசிய ஆவணங்களும் மன்னருக்கு கிடைக்கிறது. இதை பார்த்து அதிர்ந்து போன மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமன் மிகச் சரியான செயலைத்தான் செய்திருக்கிறான் என்று நினைத்து அவனை பாராட்டுகிறார். மறுநாளே அந்த எதிரி நாட்டின் மீது படையெடுத்து வெற்றியும் அடைகிறார்.